இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்கள் எப்படி இருக்க போகிறது? அப்போ எதை எந்த நேரம் பண்ணணுங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, சிம்பிள், அவ்வளோதான். அவ்வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான விஷயம் ராசிநாதன் சுக்கிரன் ஒன்று ஆறு கூடையவர். நான் சொல்கிற டைம் பீரியட்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, நீங்கள் வேறு எதுவும் பண்ண வேண்டாம். கண்ணு, பல்லு போன்ற விஷயங்கள், அழகு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய பீரியடு எப்போது? செப்டம்பர்லேருந்து அக்டோபர் எண்டு வரைக்கும். இப்போ ஒரு பெரிய ட்விஸ்டே என்ன உங்கள் வாழ்க்கையில் என்ன அப்படின்னா, தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன ஆகும், தங்கமா கொட்ட போது தங்க மழை. அக்டோபர் மாதம் ஃபுல்லாகவே ஒரு நீச்சம் தான். ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் மட்டும் இல்லை, ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர். நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப சின்சியர் ஒர்க்கர்ஸ், ஹார்ட் ஒர்க்கர்ஸ். தங்கம் சார்ந்த முதலீடுகள் எல்லாம் அப் டு நவம்பர் எண்டு வரைக்குமே பண்ணுங்க. அக்டோபர் நவம்பர் ஃபுல்லாகவே நீங்கள் பண்ணலாம். இவ்வளோ நாள் நான் பத்து ரூபா பொருள் வித்துட்டு இருந்தேன், பன்னெண்டு ரூபாய் ஆக்கலாம்னு நினைக்கிறேன். தாராளமாக ஆக்குங்க, ஓடும். எப்போ ஓடும்? டிசம்பர் எண்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணாலும் ஓடும். அக்டோபர் வரை பொறுங்கள். ஏழாம் இடத்துல செவ்வாய் வரும் பொழுது என்ன நடக்கும்? ஏழாம் இடத்தில் வருகின்ற செவ்வாய் பகவான் காதலை சேர்த்து வைக்கிறார். முக்கியமான விஷயமே அதுதான். எல்லாத்தையும் பாஸ் பார்த்துக்குவாருன்னு தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. அவர் உங்களை பார்க்கவே இல்லைங்கிறதான் உண்மை. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பதினொன்றாம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட், யாரும் சொல்லாத ஒரு பாயிண்ட் நான் சொல்றேன். உலகெங்கிலும் இருக்கும் ibcbakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நூறு நாட்கள் எப்படி இருக்க போகிறது? நூறு நாட்கள், நூறு நாட்களில் நாம் என்ன செய்ய போகிறோம்? டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் கூட்டி பாருங்க, வரும் நூற்றி நூறு நாள் வரும். அப்போ இந்த நூறு நாளில் எப்போ வருஷம் தொடங்கின மாதிரி இருக்குது சார், அதுக்குள்ளே வருஷம் என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய போகுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பத்திலிருந்தே நம்ம ஐபிசி பக்தியில் மாதாந்திர பலனாக சொல்லி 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 வருஷமே முடிய போகுது. அப்போ நம்ம இன்னும் அச்சீவ் பண்ணவே இல்லையா? இனிமே தான் அச்சீவ் பண்ணணுங்கிற எண்ணத்தில் தான் இதை நம்ம சொல்கிறோம். அப்போ எதை எந்த நேரம் பண்ணணுங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, சிம்பிள், அவ்வளோதான். அவ்வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான விஷயம் ராசிநாதன் சுக்கிரன் ஒன்று ஆறு கூடையவர். நான் சொல்கிற டைம் பீரியட்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, நீங்கள் வேறு எதுவும் பண்ண வேண்டாம். ஸோ முதல் விஷயமா போயிடலாம். இப்போ சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறார் ராசிநாதன், எப்போலேருந்து எப்போ வரைக்கும்? அப்போ அந்த செப்டம்பர் எண்டிலிருந்து அக்டோபர் வரைக்குமே ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. முக்கியமாக வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், முடி, கண்ணு, பல்லு போன்ற விஷயங்கள், அழகு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய பீரியடு எப்போது? செப்டம்பர்லேருந்து அக்டோபர் எண்டு வரைக்கும். இப்போது ஒரு பெரிய ட்விஸ்டே என்ன உங்கள் வாழ்க்கையில் என்ன அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் மூன்றாம் வீட்டுக்கு வரப்போறாருங்க. எப்போ? அக்டோபர் எட்டு தேதிக்கு அப்புறம் செகண்ட் வீக்கில் விபரீத ராஜ யோகம்னு பேரு. எப்படி? எட்டுக்குடைய குரு பகவான் மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜயோகம். தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன ஆகும்? தங்கமா கொட்ட போது, தங்க மழை கொட்ட போகிறது. மூன்றாம் இடத்திலே குரு பகவான் விபரீத ராஜயோகம் பெறுகிறார். சாதாரண இடத்துல இருந்த என்ன யானை வந்து மாலை போட்டு ராஜாவாக்குச்சுன்னு சொல்ற மாதிரி தான். எனக்கெல்லாம் இந்த போஸ்டிங் கிடைக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார். நான் பாட்டுக்கு என் சின்சியராக ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். என் டீம் லீடர் திடீர்னு பஞ்சாபுக்கு மாற்றிட்டாங்க. சீட்டு ஃப்ரீயாக இருந்தது, என்ன தூக்கி டீம் லீடர் ஆக்கிட்டாங்க. அவ்வளோதான். என்னடா சொல்கிறீங்க, இப்போ தான் ஜாயின் பண்ணி ஒன் இயர் ஆகுது, அதுக்குள்ளே டீம் லீடர் ஆக்கிட்டீங்க. அவ்வளோதான். அந்த நேரம் அந்த நேரம் வந்தால் டீம் லீடர் என்னங்க, டீம் லீடர் விபி கூட ஆகலாம். அந்த நேரம் வரணும். அப்போது அந்த நேரம் உங்களுக்கு வந்தாச்சு, மூன்றாம் இடத்துல வந்தாச்சு. நண்பர்களே, நாம் எதை கேட்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு எதை கேட்கிறோம்? உங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், உங்களுக்கு கேட்க தெரில. உங்களுக்கு இத்தனை அனுகிரகம் இருந்தும் உங்களுக்கு என்ன கேட்க தெரில. ஏன் சொல்லுங்க? நான்காம் இடத்துக்குரிய சூரிய பகவான் நீச்சம் பெறுகிறார். எப்பொழுது? உங்களுக்கு அக்டோபர்லேருந்து நவம்பர் வரைக்கும் நீச்சம் பெறுகிறார். இந்த அக்டோபர் மாதம் ஃபுல்லாகவே ஒரு நீச்சம் தான். ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் மட்டும் இல்லை, ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர். நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப சின்சியர் ஒர்க்கர்ஸ், ஹார்ட் ஒர்க்கர்ஸ். ஆனால் ஒரு விஷயத்தில் சார் அதெல்லாம் மேனேஜ்மெண்ட் பார்த்துக்கும் சார், நம்ம என்ன வேலை பார்க்குறோம் நம்ம பாஸுக்கு தெரியாதா? தெரியாது சார், சத்தியமாக நம்புங்க. நீங்களாக சொல்லாத வரைக்கும் பாஸுக்கு தெரியாது. நீங்கள் ரிப்போர்ட் போட்டுகிட்டே இருப்பீங்க. அங்கே பாருங்க, ஒருத்தர் நீங்கள் போட்ட ரிப்போர்ட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போய் கையெழுத்து வாங்குறாரு பாருங்க. உங்கள் ரிப்போர்ட் அவர் கையெழுத்து வாங்குறாரு, அவர் தான் பேர் எடுத்துகிட்டு போகிறார். ஆனால் அது உங்களுக்கு தெரியல. நீங்கள் சின்சியராக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நாளுக்குடையவன் நீச்சமாகும் பொழுது நீங்கள் ப்ரமோஷனை ரொம்ப ஃபோக்கஸ்டாக பார்க்கணும். எப்போ? அக்டோபர் மாதம் கேபிஐ ரிவ்யூ ஷீட் வந்த உடனே என் பேர் இருக்கா அப்படி அப்படி எட்டி பார்த்துக்கணும். அப்படி பார்த்துட்டு அப்படி ப்ரமோஷன் லிஸ்ட்டில் இல்லைன்னா சார் மூணு வருஷம் ஆச்சு ப்ரமோஷன் கொடுத்து, இந்த வருஷம் நீங்கள் கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும் போன்ற ப்ரெஷரை நீங்கள் போடுங்க. எப்போ? October to November. அடுத்ததாக ஒரு ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எப்போ சார் பண்ணலாம்? தங்கம் சார்ந்த முதலீடுகள் எல்லாம் அப் டு நவம்பர் எண்டு வரைக்குமே பண்ணுங்க. அக்டோபர் நவம்பர் ஃபுல்லாகவே நீங்கள் பண்ணலாம். தங்கம் சார்ந்த முதலீடுகள் செய்பவர்கள் என்ன குருஜி அங்கங்கே வந்து சேலரிக்கே வழி இல்லை, இங்கே இஎம்ஐக்கே வழி இல்லை, தங்கம் சார்ந்த முதலீடுக்கு போயிட்டீங்க. நான் அப்படி சொல்லவில்லை. இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணீங்கன்னா அது பல்கி பெருகும் என்று சொல்ல வருகிறேன். தீபாவளி வரப்போது, அக்டோபர் மாதம் எட்டாம் தேதியாக வந்தாச்சு, குரு அதிச்சாரம். வர்ற போனஸ் காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, தங்கமாக எடுங்க. போனஸ்க்கு நீங்கள் என்னென்னமோ பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. வீட்டில் அழகாக ஒரு கட்டில் வாங்கலாம், ஏசி வாங்கலாம், ஃப்ரிட்ஜு வாங்கலாம். தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்கினீங்கன்னா பிரமாதமாக வரும். ஒரு ஒரு சின்ன விஷயம் நண்பர்களே, ஒரு ஒரு ஒருத்தர் என்ன பண்ண, ஒரு ஆடு மேய்க்கிறவர், ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். அவர் ஆடு காணாம போயிடுச்சு. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சரியாக பொருந்தும். ஆடு காணா போயிடுச்சு. காணா போன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, கடவுள் முன்னாடி கோச்சிட்டு என்ன கேட்குறாரு, கடவுளே என்னுடைய ஆட்டை இப்படி திருடிட்டியே என்று கேட்குறாரு. கடவுள் வர்றார்.
வந்தவொடனே என்ன கேட்குறார், உனக்கு இப்போ இந்த காணா போன ஆடு வேணுமா, ஆட்டை திருடினவன் யாருன்னு வேணுமான்னு கேட்டாராம். இவருக்கு ஆடு போனால் போகுது, இந்த திருடினவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், இப்போ தெரிஞ்சாகணும் என்று நினைத்து அந்த திருடனவனை கூட்டிகிட்டு வந்தாராம். ஆட்டை திருடு போல ஆட்டை கடித்து சாப்பிட்டது ஒரு புலி. கடவுள் என்ன பண்ணார், அந்த புலி எடுத்துகிட்டு வந்து விவசாயம் முன்னாடி நிறுத்திட்டாராம், இந்த வச்சுக்கோன்னு. கத்தி போய் வாள் வந்தது டும் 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 டும், அவ்வளோதான். இதுதான் உங்கள் கதை. நீங்கள் ஆடு வந்துச்சேன்னு சந்தோஷப்படுங்க. ஆடு திருடினது யாருங்கிறத நோண்டி பார்த்தீங்கன்னா அசிங்கமாக தான் இருக்கும். தேவையில்லாத வேலை நமக்கு. நமக்கு ஏன் ப்ரொமோஷன் வரலங்கிறத பார்த்து அதை சரி பண்ணுற அவ்வளோ போதும். இந்த ப்ரொமோஷன் வராமல் இருக்க யாரு காரணம்னு பின்னாடி போனீங்கன்னா அங்கே ஒரு டீமே இருக்குது சார். பதினோரு பேர் கொண்ட குழு உங்களுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அதை தெரிஞ்சுக்கிட்டா இருக்கிற நிம்மதியும் போயிடும். சொல்லுவாங்கல்ல, புரூட்டஸ் நீயுமா அப்படின்னு ஆயிரும். <laughs> அந்த மாதிரி. ஏனென்றால் நான்கு கூடியவன் நீச்சமாகும் பொழுது ப்ரொமோஷனை கெடுக்கக்கூடியவர்கள் அதிபர். இந்த ஊரில் நல்லது பண்ணுறதை தவிர மீதி எல்லா வேலையும் உனக்கு பண்ணுவானுங்க சார். ஸோ அப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பதினொன்றாம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட், யாரும் சொல்லாத ஒரு பாயிண்ட் நான் சொல்கிறேன். குரு பகவான் உச்சம் பெற்ற குரு பகவான் அந்த வக்கர சனியை பார்க்கிறார், பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வக்கர சனி மங்கள சனியாக மாறுகிறது. அப்போ அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் பொருள் கொள்முதல் விலையை ஏற்றலாமா? பெரிய பெரிய வியாபாரிகள், பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் சொல்கிறேன். இவ்வளோ நாள் நான் பத்து ரூபா பொருள் வித்துட்டு இருந்தேன், பன்னெண்டு ரூபா ஆக்கலாம்னு நினைக்கிறேன். தாராளமாக ஆக்குங்க, ஓடும். எப்போ ஓடும்? டிசம்பர் எண்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணாலும் ஓடும். அக்டோபர் வரை பொறுங்கள், போனது போகட்டும். செப்டம்பர் இருபத்தி நாலு மிஞ்சி போனால் ஆறு நாள் தம் கட்டிங்கன்னா செப்டம்பர் முடிஞ்சு போச்சு. அக்டோபர் வருகிறது, என்ன வசந்தங்களை தருகிறது. வசந்த காலம்னு சும்மா பேர் வச்சான் அக்டோபருக்கு. இதெல்லாம் வச்சு தான் சார் வசந்த காலம்னு பேர் வச்சிருக்கா. ஸோ அப்போது எட்டாம் இடம் என்னென்ன சொல்கிறா பாருங்க. அப்போ வசந்த காலம்னு எதுக்கு பேர் வச்சாங்க? இந்த வரவை முன்னிட்டு தான் வசந்த காலம்னு பேர் வச்சாங்க. அந்த மாதிரி தான். அப்போது செவ்வாய் பகவான் எங்கே போகிறார்? எட்டாம் இடத்திற்கு. உங்களுடைய ஏழாம் இடம், காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், உங்களுக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல செவ்வாய் வரும் பொழுது என்ன நடக்கும்? ஏழாம் இடத்தில் வருகின்ற செவ்வாய் பகவான் காதலை சேர்த்து வைக்கிறார். முக்கியமான விஷயமே அதுதான். ஒரு நீங்கெல்லாம் முரட்டுத்தனமான லவ்வர்ஸ். இந்த செவ்வாய் வந்து விருச்சிகத்துல இருந்தா என்ன வேணும்? நீ தான் வேணும் அப்படின்னா வா வந்து பைக்கில் ஏறு அப்படிங்கிற அப்படி லவ், பயங்கரமான லவ். எட்ட ஏழு கோடி ஏழாம் இடத்துல செவ்வாய் வரும் பொழுது அந்த செவ்வாயை யார் பார்க்கிறாருன்னா குரு பார்க்கிறார். குருமங்கள யோகம் இருக்கிறது. விருச்சிகத்தை பார்த்துடுறார். ஏற்கனவே ஏழுல செவ்வாய் வந்தாலே லவ், இதுல குரு வேற ஏழை பார்க்கிறார். அப்போ உச்சக்கட்ட லவ். உங்க காதல்லாம் ஓகே ஆக போகுதுங்க இந்த நவம்பர் ரெண்டாவது வாரத்துக்குள்ள. குருஜி அப்போ நான் என் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்க. அக்டோபர் செகண்ட் வீக்லேருந்து நவம்பருக்குள்ளே பண்ணிடுங்க. அப்புறமா இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா கையில் ஒரு ரோஜா கொடுத்து இதயமே இதயமேன்னு பாட்டு பாடிட்டு இருக்க வேண்டியதான். அப்புறம் முரளி ஆயிடுவீங்க. இந்த பீரியடில் பண்ணிடுங்க. அதே மாதிரி டைவர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் என்ன சார், நீதிமன்றமே சொல்லிடுச்சு சார், இதுக்கு மேலே நாங்கள் சேர்ந்த வேலை வாய்ப்பே இல்லை சார். நீதிமன்றம் தானே சொன்னிச்சு, கடவுள் ஒன்றும் சொல்லலையே. கடவுள் குரு பார்த்துட்டார், இப்போ செவ்வாயை பார்த்துட்டார். பிரிந்து போன மனைவிக்கு ஒரு ஃபோன் எடுங்க. ஆமாம் தப்பு பண்ணிட்டேன் இப்போ என்ன, I love you, காலில் விழுந்துருங்க. உங்கள் கையில் இருக்க வேண்டிய கொடி வீரக்கொடி, வெற்றி கொடி, அதெல்லாம் வேற விஷயம் சார். வெள்ளை கொடி, அந்த கொடி தான் எப்பயும் கையில் வச்சிருக்கணும்.
ஒய்ஃபு கிட்ட மக்கு மாதிரி இருங்க சார், மனைவியிடம் மக்கு மாதிரி இருங்கன்னு ஒரு புக்கே இருக்குது. ஸோ அப்போ அடுத்ததாக குரு பத்தை பார்க்குறார். உங்களுடைய ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பதினொன்னை பார்க்கிறார். ரொம்ப சூப்பராக இருக்க போகிறீங்க விருச்சிகராசிக்காரர்களுக்கு. அப்போ ஒரு வரியில் சொல்கிறேன், ஓ ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கோங்க. எப்போ? அக்டோபர் மாதம் ஃபுல்லாக. அடுத்ததாக குரு வந்து விபரீத ராஜயோகம் தரதுனால தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த விபரீத ராஜயோகம் உங்களை எங்கேயோ கூட்டிகிட்டு போக போகுது. சொத்தெல்லாம் வாங்கிட்டு வாங்க போகிறீங்க, பிரிந்த உறவு சேரப்போகிறது. அதே நேரத்தில் ப்ரமோஷன் லிஸ்ட்டு நான்கு கூடையவர் நீச்சமாகும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கேபிஐ ரிவ்யூ டைம் இது. எல்லாத்தையும் பாஸ் பார்த்துக்குவாருன்னு தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. அவர் உங்களை பார்க்கவே இல்லைங்கிறது தான் உண்மை. ஸோ அதை நீங்கள் வாழ்வின் சில யதார்த்தங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை நீங்கள் ப்ரெஷர் பண்ணி இதை வாங்கிக்கோங்க. மற்றபடி இந்த நூறு நாளில் வேறு எதுவும் பெரிய சிறப்பு கிடையாது. அதான் எல்லாம் வந்துருச்சு, அப்புறம் என்ன சிறப்பு? காதல் வந்துருச்சு, சொத்து வந்துருச்சு, ஹாப்பியாக இருக்க போறீங்க. ஸோ தொடர்ந்து உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்க கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகின் மிக ஈஸியான வேலை என் கூட பேசுகிறது தான். உடனே ஃபோன் பண்ணுங்க. உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.